இந்த மூட்டையை தூக்கிட்டு வேற சுத்துறது ரொம்ப வலிக்குதே. யாருமே இல்லையா? என்னை பெத்த ஆத்தா, என்னை வளர்த்த எங்க தாத்தா, யாருமே என்னை காப்பாத்த இல்லையா? ஐயோ முடியலையே. ஐயோ ஐயோ, யாரா? அடச்ச, இவெல்லாம் என்னை பார்த்து சிரிக்கிற நிலைமைக்கு நான் ஆளாயிட்டேனே. ஐயோ ஐயோ முடியலையே, என்னை காப்பாத்த யாருமே வரமாட்டாங்களா? ஐயோ, தூரத்துல ஒருத்தர் பயங்கரமா வராரு ஊருக்கு.
யாரு அவன்? புது ஆளா தெரியறான்.
ஆஹா, பைல்வான்மா இருக்காரு.
இவன் நம்மள சுத்துறான். தம்பி, ஆமா தம்பி, யார் நீ? என்னைய சுத்தி சுத்தி வர யார்?
இவர்கிட்ட உதவி கேட்போம். ஐயா வணக்கங்க.
வணக்கம் தம்பி. யார் நீ? என்னைய சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கீங்க, யார் நீங்க?
பார்க்க பைல்வான்மா இருக்கீங்க,
ஆமா ஆமா, அந்த ஊர்ல நம்ம தான் பயில்வானுங்க. என்ன என்ன உதவி சொல்லுப்பா.
எனக்கு ஒரு உதவி பண்ணுவீங்க. என் முதுகுல இருக்க மூட்டையை மட்டும் பிச்சு எடுத்துட்டீங்கன்னா மேல இருக்குங்க.
பிச்சி தானே போடணும், பிச்சு போட்டுருணும், அவ்வளவுதான் போட்டுருவோம். இதெல்லாம் எனக்கு என்ன சாப்ப மேட்டு நத்துருன்னு இருக்குங்க. இதெல்லாம் என்ன இது என்ன இப்போ உனக்கு பூக்கி போடணும், அவ்வளவுதானே.
ஆமாங்க.
இரு பிச்சு போட்டுருவோம். ரெடி?
அது
இல்ல இல்லடா இல்லடா, நீ ஏன்டா என் கூட வர?
என்ன
நான் மூட்டையை தானே பிக்கேன்.
நீங்க என்ன இழுத்தா நான் தாங்க வருவேன், மூட்டை இழுங்க.
சரி இரு, வெயிட் பண்ணு, மறுபடியும் இழுப்போம். இழு இழுடா.
என்னைய பயில்வான்னு நினைச்சவங்க கூப்பிட்டா இப்படி விழுறீங்களே.
தம்பி சொல்றதுக்கு மறந்துட்டேன். காலையில ஆனா 50 முட்டை 5 கிலோ கறியை சாப்பிட்டுட்டு 100 புஷ்அப் பண்ணுவேன். இன்னைக்கு என்ன ஆயிடுச்சுன்னா அந்த புஷ்அப் பண்றதுக்கு டைம் கிடைக்கல. அதனால லைட்டா அசதி, லைட்டா கேரா இருக்கு. அதனாலதான் ஒன்னும் இழுக்க முடியல. நீ என்ன பண்ணு, அப்படியே கொஞ்ச நேரம் ஐயா பக்கத்துல உட்காந்துரு. நான் போயிட்டு அந்த 50 முட்டை 5 கிலோ கறியை சாப்பிட்டு வந்துட்டு இதெல்லாம் பிச்சு விட்டு இதெல்லாம் எனக்கு ஒரு வெயிட்டுன்னு சொல்லிட்டு இருக்கே. போ போ போ. அந்த ஐயா அந்த தான் உட்காந்துருக்கேன்.
என்ன என்ன காப்பாத்த சொன்னா சாப்பிட போறேன்.
தம்பி இருப்பா. ஐயோ இவன்ட்டு இருந்து தம்பி நான் தான் சொல்றேன், நான் சாப்பிட்டு வந்து தூக்கி போடுறேன், அதான் சொல்லிட்டேன்.
என்ன சோறு குத்தி காப்பாத்திட்டு போவேன்.
அதான் ஈஸி எனக்கு.
என்ன என்ன நில்லுங்கண்ணா, அண்ணா காப்பாத்திட்டு போவேன்.
தம்பி நில்லு நில்லு, நான் சொல்றேன் வரேன்.
அட காப்பாத்திட்டு போவேன். அடச்சே, இவனை நம்பினதுக்கு நம்ம புத்திய செருப்பாலே அடிக்கணும். ஐயோ, வாழ்க்கை முழுக்க நம்ம நிலைமை இப்படியே போயிருமோ. ஐயோ, தூரத்துல டாக்டர் அம்மா வர மாதிரி தெரியுது. ஐயோ, பிள்ளைங்கம்மா தெரியுது. ஐயோ, என்ன பண்றாங்க?
தம்பி, உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏன் இப்படி வழியில் நின்னு?
என்னம்மா பண்ணி வைக்கிறீங்க?
என்ன தம்பி, எப்படி இருக்கீங்க? ஏன் இப்படி வழியில் நின்னுகிட்டு வெளியில கத்திட்டு இருக்கீங்க? உங்களுக்கு பிரஷர் எதுவும் இருக்கா? இல்ல நோய் எதுவும் வந்துருச்சா உங்களுக்கு? இருங்க, செக் பண்ணி சொல்றேன். ஒரு நிமிஷம் இதை பிடிங்க. மூச்சு நல்லா இழுத்து விடுங்க.
கேக்குதாமா?
இல்லையே.
அது எப்படி கேட்கும்? காதுல மாட்டினா தானே கேட்கும்.
ஆமா ஆமா ஆமா, நிறைய படிச்சிருக்கேன் நானு.
இவங்கெல்லாம் படிச்சுதான் டாக்டர் ஆனாங்களான்னு தெரியலையே.
இருப்பா இருப்பா, நிறைய படிச்சிருக்கேன்ப்பா, அதான் மறந்துட்டேன்ப்பா. இப்ப இழுத்து விடு. போதும் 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 போதும். பிரீத்திங்லாம் நார்மலா தானே இருக்கு. இப்ப சொல்லுப்பா, உன் பிரச்சனை என்ன?
இதை எப்படிங்கம்மா? எனக்கு ஒரு பிரச்சனை, ஒரே ஒரு பிரச்சனை தான்மா. ப்ரெஷரும் இல்லை, குக்கரும் இல்லை, நோயும் இல்லை, பேயும் இல்லைம்மா. இந்த மூட்டை தான்மா பிரச்சனை. தூக்கவே முடியலம்மா, ரொம்ப வலிக்குதுமா. உங்களால ஏதாச்சும் முடிஞ்சா பண்ணி விடுங்கம்மா.
இவ்வளவுதானே உங்க பிரச்சனை? என்கிட்ட சொல்லிட்டீங்களே, பாத்துக்கலாம்.
ஆமாம்மா.
என்கிட்ட எல்லாத்துக்கும் தீர்வு இருக்குது. மூட்டையோ கட்டியோ ஒரு சின்ன ஆபரேஷன் பண்ணா போதும். நீங்க என்ன செய்யுங்க, ஒரு 10 லட்ச ரூபா மட்டும் ரெடி பண்ணிட்டு நாளைக்கே அட்மிட் ஆயிருங்க. ஆபரேஷன் உடனே பண்ணிடுவோம்.
இது 10 லட்சமா? அட போங்கம்மா நீங்க.
தம்பி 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 தம்பி, என்னப்பா? சரி விடுங்க, தெரிஞ்சவங்கள வேற இருக்கீங்க. ஒரு 7 லட்சம் வச்சுக்கலாமா?
இப்பதான் பார்த்துட்டு தெரிஞ்சவங்க நீங்க வேற. ஏம்மா 7 லட்சம்லாம் என்கிட்ட எதுமா?
தம்பி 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 தம்பி, சரி வேணாம், உங்களுக்கும் வேணாம் எனக்கும் வேணாம். 5 லட்சம் தம்பி, இதுக்கு மேல கண்டிப்பா குறைச்சிக்க முடியாது.
ஏம்மா நானே 5 பைசாக்கு வழி இல்லாம தான் ரோட்ல சுத்திக்கிட்டு இருக்கேன். என்கிட்ட போய் 10 லட்சம் 5 லட்சம் கேட்டு அதுக்கு நான் இந்த மூட்டையோடய வாழ்ந்துட்டு போயிடுவேன்.
என்ன தம்பி? தம்பி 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 தம்பி.
அட போங்கம்மா நீங்க வேற. ஐயோ, நம்ம கிட்ட போய் 5 லட்சம் 10 லட்சம் கேட்காங்களே, நாம என்ன பில்கேட்ஸ் மாதிரியா சுத்திக்கிட்டு இருக்கோம்? அப்பா, ஐயோ ஐயோ.
தம்பி தம்பி தம்பி, ஏன்பா இப்படி குனிஞ்சே நடக்கிற? என்னப்பாச்சு?
யார் நம்ம கறிக்கடைக்காரண்ணா? அண்ணா வணக்கம் அண்ணே. முதுக பாத்தீங்களா அண்ணே? இந்த மூட்டை தானே பிரச்சனை, தூக்கவே முடியலண்ணே, ரொம்ப வலிக்குது.
ஆமா தம்பி.
யார் யாரோ வந்து பாக்குறாங்க, உதவி பண்ணணும்னு வராங்க, யாராலையும் முடியல. உங்களால செஞ்சு பண்ண முடிஞ்சுன்னா பண்ணுங்கண்ணே.
தம்பி நீ கவலையே படாத தம்பி, இந்த ஊர்ல தான் நான் கறிக்கடை வச்சிருக்கேன். நீ என்ன பண்ண, அங்க வா. முதல்ல இதை முதல்ல தோலையெல்லாம் உரிச்சு கொத்தி கொத்தி எடுத்து துண்டு துண்டா போட்டு வந்துட்டு கொடுத்துறேன். நீ கவலையே படாத தம்பி, நான் இருக்கேன்.
எது தோலை உரிச்சு துண்டு துண்டா பீஸ் போட்டு தரீங்களா?
ஆமா தம்பி.
அட போங்கண்ணே, நான் என்ன கோழியா ஆடாண்ணே வெட்டி தரேங்கிறீங்க.
தம்பி உனக்கு ஹெல்ப் பண்ணதான் தம்பி பண்ணேன்.
என்ன உதவி வேணாம் போங்கண்ணே நீங்க வேற.
சரி தம்பி போ.
ஐயோ, கொஞ்ச நேரத்துல பீஸ் போட்டுருவான் போல இருக்கே. ஐயோ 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 ஐயோ.
ஏய் தம்பி, யார்ப்பா நீனு? எங்க எங்க நின்னுட்டு இருக்க?
யாரு கூர்க்காவாப்பா? காசு இல்லப்பா.
கூர்க்காவா? நான் போலீஸ் இன்ஸ்பெக்டரா.
ஐயா மன்னிச்சிருங்கய்யா, குனிஞ்சே இருக்கிறதுனால யாருன்னு தெரியலைங்க. ஐயோ,
என்ன இங்கே சுத்திட்டு இருக்க? இந்த மூட்டை வச்சுட்டு உள்ள என்னடா வச்சிருக்க?
மூட்டைக்குள்ள என்ன இருக்குன்னு தான் எனக்கும் தெரியல. நானும் பல வருஷமா தூக்கிட்டு இருக்கேன், தூக்கவே முடியலையா. நாம என்ன ஒண்ணு பண்ணலாங்கய்யா, இந்த மூட்டையை உங்களால முடிஞ்சா பிரிச்சு எடுங்கய்யா. உள்ள இருக்கிறத ஆளுக்கு பாதியா எடுத்துக்குவோம்.
ஆளுக்கு பாதியா?
யோசிக்கிறார்.
காலங்காத்தாலே அதிர்ஷ்டம் வச்சிருக்கேன். நான் பாத்துக்கிறேன் தம்பி.
ம் இருங்க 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 ஐயா பாத்து.
என்னப்பா வரமாட்டேங்குதா? போட்டு ஒட்டி வச்சிருக்கியா என்ன?
அதெல்லாம் இல்லைங்க, பல வருஷமா இருக்கு, என்ன இருக்குன்னு தெரியலைங்க. ஐயா பிரிச்சு மட்டும் எடுங்க, முழுசா நீங்களே எடுத்துக்கோங்க, எனக்கு எதுவுமே தர வேணாம், எடுத்தா மட்டும் போதுங்க.
முழுசா எனக்கா? காலங்காலத்தால நரி மூஞ்சில் முடிச்சிருக்கோம் போல. நம்ம பக்கம் தான் அதிர்ஷ்டம் கத்து வேஸ்ட். நான் பாத்துக்கிறேன்ப்பா.
ஆ எடுங்க. ஐயா இருங்க ஐயா ஐயா என்ன ஆச்சுங்க?
என்னையா நீனும் மூட்டையும் ஒன்றும் வரமாட்டேங்குது. என் டைம் தான் வந்து வேஸ்ட் பண்றீங்க. போடா போ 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 போ.
ஐயா அடிக்காதீங்க அடிக்காதீங்க ஐயா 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 என்ன உதவி பண்ண வரேன்னு இவன் என்னை அடிக்கிறான். சப்பா ஐயோ சப்பா முடியலையே. ஐயோ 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 சப்பா யார்ரா இவன் பைத்தியக்காரமா சுத்திட்டு இருக்கான். என்ன பண்றாரு? அட பயங்கரமான ஆளா இருக்காரு. என்ன இவரு? ஐயோ ஏய் குரலி வித்தெல்லாம் பண்றாரே, நிறைய தெரிஞ்சு வச்சிருக்காரு. இவர்கிட்ட உதவி கேட்போமா?
ஐயா வணக்கங்கய்யா.
வணக்கம் தம்பி.
நீங்க பண்ணதெல்லாம் பார்த்தேங்கய்யா, ரொம்ப நல்லா இருந்துச்சுங்கய்யா.
ஆ thank you தம்பி. நான் வேர்ல்டு நம்பர் 1 மெஜிஷியன் பண்ணனே, இன்னைக்கு தான் பார்க்குறியா என்ன?
எனக்கு மெஜிஷியன்னா யாருங்கய்யா?
இப்போ தான் கண்ணு முன்னாடி பண்ணல தம்பி மேஜிக்கு.
அட குரலி வித்தகாரன்னு சொல்லுங்கய்யா. என்னய்யா நீங்க?
தம்பி மாயாஜாலம்லாம் பண்ணல தம்பி, பார்த்தல.
ஏதோ ஒண்ணுங்கய்யா, எனக்கு உதவி மட்டும் பண்ணுங்கய்யா.
என்ன உதவி தம்பி?
இந்த முதுகுல இருக்க மூட்டையை இப்ப பண்ணமே வச்சு மாயம் பண்ணி மறைய வச்சிருங்கய்யா.
என்ன மூட்டை இது புதுசா, என்ன இது?
என்ன மூட்டைன்னு தான் எனக்கும் தெரியல, ரொம்ப வருஷமா தூக்கிட்டு இருக்கேன்.
அப்படியா? சரி மறைய வச்சிருவோம். ஏன் எவ்வளோ பெரிய மெஜிஷியன் நான், என்கிட்ட வந்து இவ்வளோ சின்ன மூட்டையை மறைய வைக்க சொல்கிற? சரி ஏதோ கேட்ட மறைய வச்சிருவோம்.
மூடிதான் மறைய வைப்பீங்களா ஐயா?
உன்னாதான் தம்பி சொல்கிறத கேளுங்க, நான் மெஜிஷியன் தான், எனக்கு எல்லாம் தெரியும் சரியா?
சரிங்க சரிங்க, நீங்க சொன்னா சரிதாங்க.
எதுவும் கேட்காதீங்க. ஜி பூம்பா மூட்டை மறைந்துரு.
காத்துறெல்லாம் எழுதுறாரு, ஆவி பிடிக்கிறாரோ? என்னங்க மூட்டை அப்படியே இருக்கு?
அது தம்பி நான் வந்து டெய்லி மேஜிக் புக்கு படிப்பேன். இன்னைக்கு வந்து காலையில் படிக்க மறந்துட்டேன். அந்த சென்டென்ஸில் ஒரே ஒரு வேர்டு மிஸ் பண்ணிட்டேன், அதனால தான் மறையலை.
என்னென்ன பெரிய மெஜிஷியனே அது எதுன்னு சொல்லிட்டு மறந்துட்டேன்னு சொல்றீங்களா?
தம்பி இன்னும் ஒரு தடவை ட்ரை பண்ணிடுவோம், கண்டிப்பாக மறைய வச்சிடலாம் சரியா?
நல்லா யோசிச்சு பண்ணுங்கய்யா.
இந்த தடவை கண்டிப்பாக மறைய வச்சிடலாம். நம்மளை ரொம்ப கேவலப்படுத்துறானே இவன், இதுக்கு ஒரு வழி பண்ணணும். ஐடியா தம்பி, அசையாம இருங்க.
என்னங்க இப்ப மூஞ்ச மூடுறீங்க?
அதெல்லாம் தம்பி எனக்கு தெரியும், நீங்கள் அமைதியாக இருங்க, அப்படியே இருங்க, அசையாம இருங்க. ஒரு 10 செகண்ட் மட்டும் இருங்க, மறைஞ்சிரும்.
அசையலைங்க.
மூட்டை மறையணும் அவ்வளோதானே, மறைஞ்சிரும்.
ஓகேங்க ஓகேங்க. ஆமாங்க.
ஓகேவா?
ஓகேங்க.
இவன்ட்டு தப்பிச்சிடணும் எப்படியாச்சு. அப்படியே இருங்க தம்பி, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
அப்படியே இருக்குங்க, அப்படியே இருக்குங்க.
எஸ்கேப்.
என்ன சத்தத்தையே காணோம்? ஐயா ஐயா ஐயா, என்ன மூட்டையை மர வைக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த ஆள் மறைஞ்சிட்டாரு. ஐயோ, எவனையுமே நம்ப கூடாது போல இருக்கே. ஐயோ முடியல. சபா.
ஐயோ,
ஹலோ. ஆ ஆமாம் சொல்லுங்க. அந்த சயின்டிஸ்ட் நான் தான்.
இவங்க யாரு?
ஆ ஆமாம், போன வாரம் ராக்கெட் அனுப்புனது கூட நான் தான்.
ராக்கெட் விடுறாங்களா?
ஆ அடுத்த மாதம் கூட ஒரு ராக்கெட் தயாரிச்சிருக்கேன், அடுத்த மாதம் அனுப்பணும். ஆ சரி சரி வச்சிடுறேன்.
ஆஹா, பார்க்க அறிவாளிமே தெரியுறாங்க.
ஆ ஓகே.
இவங்க கிட்டயாச்சும் உதவி கேட்போம். அம்மா வணக்கங்கம்மா.
ஆ வணக்கம் தம்பி. நீ யார் தம்பி?
உங்களை பார்க்க ரொம்ப அறிவாளிமே தெரியுறீங்க.
ஆ ஆமாம் ஆமாம், ஆரியாளி தான்.
எனக்கு ஒரு உதவி பண்றீங்களாம்மா? இல்லைன்னா எடுத்தாச்சும் போட்டுருங்கம்மா, தூக்கவே முடியல.
ஏன் உன்னால முடியாதா? இந்த மூட்டையே அவுக்க முடியலங்கிற?
முடியலம்மா, உங்களால முடிஞ்சா பாருங்கம்மா.
சரி இரு இரு செய்கிறேன்.
இருங்கம்மா.
ஆ முடியல தம்பி.
முடியலையா? இதானே சொன்னேன்.
என்ன தம்பி இப்படி இருக்கு கனமா?
ஆமாம்மா, தூக்கவே முடியல, ரொம்ப வலிக்குதுமா.
சரி சரி இரு, என்னோட ஃபார்முலா மூலியமா நான் கண்டுபிடிச்சு இதுக்கு இந்த மூட்டையை கரைய வச்சிடலாம். அந்த மூட்டை முதுகோட ஒட்டிக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ ஓகேம்மா.
வெயிட் பண்ணு.
இவங்க தான் நிறைய படிச்ச மாதிரி இருக்காங்க, நிறைய எழுதி வேற பாக்குறாங்க, காப்பாத்திடுவாங்க.
இல்லையே, இந்த ஃபார்முலா தப்பா இருக்கே. இல்ல இல்ல, இந்த ஃபார்முலா போடக்கூடாது.
நல்லா பொறுமையா யோசிச்சு பண்ணுங்கம்மா.
ஆ சரி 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 சரி, இந்த ஃபார்முலா தான் கரெக்டா இருக்கும். ஓகே
பேக்ல நிறைய வச்சிருக்காங்க. எனக்கு ஜூஸ்லாம் வேணாம்மா. எதுக்குமா இந்த நேரத்துல ஜூஸ்லாம்? உதவி மட்டும் பண்ணுங்கம்மா.
தம்பி, இது ஜூஸ் இல்ல, இது வந்து ஒரு சொல்யூஷன். இந்த சொல்யூஷன் நம்ம முதுகுல ஊத்துனா உடனே அந்த மூட்டை கரைஞ்சு போயிடும்.
எனக்கு எதுவும் ஆகாதுல்லம்மா.
இல்ல இல்ல தம்பி, உனக்கு எதுவும் ஆகாது.
ஏதாச்சும் பண்ணுங்கம்மா. என்னம்மா குறையுதாம்மா?
இரு இரு தம்பி, குறைஞ்சிடும். என்ன இது மறையவே மாட்டுது.
வெயிட் அப்படியே தான்மா தெரியுது.
ஆமா தம்பி, மறையவே இல்லை. சரி, இதை வந்து முதுகுல ஊத்தக்கூடாது, உன் வாயில ஊத்தணும் தம்பி.
எது வாயில ஊத்தணுமா? அட போங்கம்மா.
ஆமா தம்பி, இரு தம்பி, வாயில ஊத்துவோம்.
ஐயோ, என்னை கொல்றதுக்குன்னே நிறைய பேர் சுத்துறானுங்க போல இருக்கே. ஐயோ, இவன்கிட்ட மாட்டினா சமாதிதான் போல இருக்கே. அப்பா, ஐயோ முடியலையே. ஐயோ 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 ஐயோ.
தம்பி தம்பி தம்பி, என்னாச்சு? ஏந்திரி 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 ஏந்திரிங்கப்பா. இந்த தண்ணியை குடிங்க.
என்னப்பா ஆச்சு?
அக்கா, முதுகில் பார்த்தீங்களாக்கா, இந்த மூட்டை தாங்க்கா தூக்கவே முடியல, ரொம்ப வலிக்குதுக்கா. அப்பா.
தம்பி, இது ஒன்றும் உன்னோட சாக மூட்டை இல்லை, இது ஒன்றும் பாவ மூட்டை. உலகத்துல யாராலையுமே இந்த மூட்டையை கழட்டி வைக்க முடியாது. ஏசப்பால மட்டும்தான் இந்த மூட்டையை கழட்டி வைக்க முடியும்.
ஏசப்பாவா? அவர் யாருக்கா?
அவர் தான் தம்பி உலக ரட்சகர். நமக்காக மரித்தவர்ப்பா. அவரை பத்தி இந்த வேதாகமத்திலே இருக்கு, படிச்சுப்பார்.
என்னக்கா சொல்றீங்க? யார் யாரோ வந்து உதவி பண்றானுங்க, யாராலையுமே முடியல. நீங்க என்னன்னா இதை படிச்சா முடியுங்கிறீங்க. அட போங்க நீங்க.
தம்பி, எனக்காக படிச்சுப்பா. நானும் இந்த மாதிரி உலகத்துல பாவம் செஞ்சுட்டு தான் இருந்தேன். இதை படிச்சதுக்கு அப்புறம் தான் ஏசப்பா என்கிட்ட கீழ்ப்படிந்து என்னோட பாவம் எல்லாம் இப்ப கரைஞ்சிடுச்சு.
சரிக்கா, இவ்வளோ சொல்றீங்க, படிச்சு பார்க்குறேன்.
பைபிளை படிச்சுட்டு கடவுள் எழுத்த முழங்கால் பண்ணி ஜெபம் பண்ணுப்பா.
ஜபமா? ஜபம்னா என்னதுக்கா?
ஜெபம்னா ஒன்றும் இல்லை, முட்டி போட்டு நான் பண்ண பாவத்தை எல்லாம் ஏசப்பா கிட்ட சொல்லு. ஏசப்பா உன்னோட பாவ மூட்டையை கழட்டி வச்சிருவாங்க.
சரி ஓகேக்கா, பண்ணி பார்க்குறேன்.
சரி எந்திரிப்பா.
ஐயோ ஐயோ, ரொம்ப நன்றிக்கா.
சரிப்பா.
ஐயோ சபா, ஐயோ. சரி ஓகே, ரொம்ப டயர்டா இருக்கு, இன்னைக்கு இங்கே படுத்துற வேண்டியா. ஐயோ ஐயோ, ஒரு நாள்ல இவ்வளோ நடக்குது, எல்லாரும் உதவி பண்றேன்னு வரானுங்க, ஒருத்தவனாலையும் முடியல. சே, நாமளும் பல வருஷமா இந்த மூட்டையை தூக்கிட்டு இருக்கோம், இனிமே நம்ம வாழ்க்கை எப்படியே போயிரும் போல இருக்கு. என்னடா வாழ்க்கை இது? சே, என்ன இது? இதை தான் இந்த அக்கா ரொம்ப ஸ்பெஷலா சொல்லிட்டு இருந்தாங்க, படி படி நேரம் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. சரி ஓகே, படிச்சுதான் பார்ப்போமே. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நான் தான் ரொம்ப வருத்தப்பட்டு பாரத்தை சுமக்கிறேன். நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். இந்த மூட்டை இறக்கி வச்சா நல்லா தான் இருக்கும். சரி, இப்ப கொஞ்ச நேரம் தூங்குவோம். அப்பா, ஐயோ.
வருத்தப்பட்டு பாரஞ்சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்.
ஏசப்பா, என்ன இது? கனவுலையும் நாம படிச்சதே ஞாபகம் வருது. என்னவா இருக்கும்? அந்த அக்கா வேற ஏதோ பண்ண சொல்லிக்கிட்டே இருந்தாங்களே, ஐயோ, மறந்துட்டனே. அந்த அக்கா சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஜெபம் பண்ண சொன்னாங்க. சரி, எவ்வளவோ பண்ணி பார்த்தாச்சு, இதையும் பண்ணி பார்ப்போமே. ஜெபா. ஐயோ ஐயோ சபா. ஏசப்பான்னு ஒருத்தவங்க இருக்கீங்களா? உங்களால் தான் நான் தூக்கிட்டு இருக்க மூட்டையெல்லாம் இறக்கி வைக்க முடியும்னு அந்த அக்கா சொன்னாங்க. நானும் பல வருஷமா இந்த மூட்டையை தூக்கிட்டு இருக்கேன். நான் நிறையா பாவம் பண்ணியிருக்கேன் சின்ன வயசுலேருந்து. அதெல்லாம் தெரியாம தான் பண்ணேன். என்னால் இதுக்கு மேலே இந்த மூட்டையை தூக்க முடியல.
வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்.
ஐயா, நீங்க யாருயா?
நீ ஜெபம் பண்ணி கூப்பிட்டியே, அந்த இயேசு நான் தான்ப்பா.
ஐயா, நீங்க தானா ஐயா? அந்த அக்கா சொன்னாங்கய்யா, உங்களால் தான் இந்த மூட்டையெல்லாம் இறக்கி வைக்க முடியும்னு. என்னால் முடியலையா, நான் நிறையா பாவம் பண்ணிட்டேங்கய்யா. இந்த பாவத்தெல்லாம் மன்னிச்சிருங்கய்யா.
கவலைப்படாத தம்பி, இந்த உலகத்துல உன்ன மாதிரி தான் நிறைய பேர் பாவத்தை பாரமா சுமந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனா அவங்க எல்லாரோட பாவத்தையும் நான் சிலுவையிலே சுமந்து தீர்த்துட்டேன். நீங்க இதை சுமந்து கஷ்டப்படணும்னு அவசியமே இல்லை. இரு, இப்பவே உன்னை இந்த பாவத்திலேருந்து விடுவிக்கிறேன்.
ஐயா, உங்களால் இது முடியும்னு தெரியாம இத்தனை வருஷத்தை என் வாழ்க்கையில வீணாக்கிட்டேங்கய்யா. என்னை மன்னிச்சிடுங்கய்யா.
மன்னிச்சிட்டேன் தம்பி, முதல்ல எழுந்துரு. இனிமே உன்னோட வாழ்க்கையில பாவம் செய்யாம என் கூட பரிசுத்தமா வாழு. வா. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். உங்களோட பாவங்கள் எல்லாத்தையும் நீக்கி உங்களை சுத்திகரிச்சு பரலோக ராஜ்யத்துக்கு சேர்க்கறதுக்காக தான் நான் சிலுவையில உங்களுக்காக பலியானேன். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன். ஆமென்.